bismillah என்று ஆரம்பம் செய்யுங்கள்.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض إلى آخر آية. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وقطب المرسلين تاج الأمة شفيع المذنبين شفيع اليوم القيامة الله يا هادي. اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان شفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله العلي العليم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வழியிலே வந்துதித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், குறிப்பாக அல்லாஹ்வினுடைய அருளை அள்ளி பருகுவதற்காக ஆர்வத்தோடும் ஆசையோடும் வந்திருக்கக்கூடிய, வந்து கொண்டிருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர்களுக்கும் இறைவா உன்னுடைய அருளை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகிலும் நிரப்பமாக தந்து அருள் புரிவாயாக. வாழும் காலகட்டத்திலே கலிமாவோடு வாழ்ந்து உயிர் பிரியக்கூடிய தருணத்திலே கலிமாவை மொழிந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி உயிர் பிரியக்கூடிய பாக்கியத்தை எல்லா முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர்களுக்கும் தந்து அருள் புரிவாயாக. அல்லாஹினுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களே, அல்லாஹினுடைய பிரியத்திற்கு உரித்தானவர்களே, நாம் அமர்ந்திருப்பது ஒரு சாதாரண நாள் அல்ல, ஒரு புனிதமான நாள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். உலகத்திலே மனிதனுக்கு மகிழ்ச்சிகள் வருவது பல நேரங்களில் மகிழ்ச்சி வரும், இன்பம் வரும், துன்பம் வரும். அப்படி வரக்கூடிய தருணத்திலே மனிதன் மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொண்டாடுவதற்கு சிறந்த நாள் எது? மனிதன் தன்னுடைய அந்த மகிழ்ச்சியை சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்கு சிறந்த நாள் எது என்று நாம் பார்க்கின்ற பொழுது அந்த கேள்விக்கும் பதிலும் என்ன செய்கிறது, வருகிறது. இப்படி நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலா நம்மவர்களுக்கு எவ்வளவோ நியமத்துக்களை கொடுத்திருக்கிறான். அந்த நியமத்துக்களில் அவன் கொடுத்திருக்க அந்த நியமத்துக்களை நீங்கள் எண்ணி பாருங்கள், நினைத்து பாருங்கள். கணக்கில் அடங்கா நியமத்துக்களை கொடுத்திருக்கிறான். ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள். இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியமத்தை வெளியில் அல்ல, உடலிலேயே நீங்கள் நினைத்து பாருங்கள், எத்தனை நியமத்துக்களை கொடுத்திருக்கிறான். அதல்லாமல் மனைவியாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வேற எதுவாக இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா நிறைய நியமத்துக்களை கொடுத்திருக்கிறான், யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட கணக்கிலடங்கா சொத்துக்களை நியமத்துக்களை இறைவன் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். ஆனால் அந்த நியமத்துக்களில் எப்படிங்க கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துக்களில் ஆக உயர்ந்த நியமத்து இருக்கிறது என்று சொன்னால் நாம் என்ன சொல்லுவோம்? உயிர் என்று சொல்லுவோம். உயிர் இருந்தால்தான் எல்லாம் செய்ய முடியும். உயிர் இல்லை என்று சொன்னால் மையத்து என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் உயிர் அல்ல, இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்துக்களில் உயிரை காட்டிலும் சிறந்த நியமத்து என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மவர்களுக்கு கொடுத்திருக்கிறானே, இதுதான் சிறந்த நியமத் என்பதை அல்லாஹ் தஆலா ஃபல் யஃப்ரஹு, நீங்கள் சந்தோஷப்படுங்கள் குர்ஆன்ல சொல்றான். குல் பி ஃபதுலில்லாஹி ஃபபி ரஹ்மத்திஹி ஃபபி தாலிக ஃபல் யஃப்ரஹு. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு எவ்வளவோ நியமத்துக்கள் இருக்கலாம், அந்த நியமத்தை காட்டிலும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைத்திருப்பது உயர்ந்த நியமத்து, உன்னதமான நியமத்து மட்டுமல்ல, நீங்கள் திருமண நாளை சந்தோஷமாக கொண்டாடுகிறீர்கள், பிறந்த நாளை சந்தோஷமாக நீங்கள் கொண்டாடுகிறீர்கள், பெருநாளை திருநாளை கொண்டாடுகிறீர்கள். ஆனால் கொண்டாடுவதற்கு சிறந்த நாள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு சிறந்த நாள் இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாமியர்களை தெரிந்து கொள்ளுங்கள், பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம்தான், அதாவது எல்லா மக்களுக்குமே சிறந்த தினம்.
திருமண நாளை காட்டிலும் பிறந்த நாளை காட்டிலும் வாழ்க்கையில என்னென்ன மகிழ்ச்சி தருகிறதோ அத்தனை காட்டிலும் பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை ஒரு முஸ்லீம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும். அதைத்தான் மகிழ்ச்சியாக நினைக்க வேண்டும். குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, அதனுடைய விரிவுரை சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு நாம் மகிழ்ச்சியான நாளாக நாம் நினைக்கிறோமா? திருமண நாள் வந்து என்று சொன்னால் அதற்கு முன்னதாகவே நாம் என்ன செய்கிறோம்? மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம். அந்த திருமண நாள் அன்று ஆடைகள் வாங்குவது, கணவனும் மனைவியும் பரிமாறிக்கொள்வது, உணவுகள் விதவிதமாக செய்வது, இப்படி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் நாம் இருப்பதற்கு, உலகம் இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அண்ணல் பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் இருக்கிறதே சிறந்த தினம். அதுதான் உன்னதமான நாள். அதுதான் நாம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. நாம் பார்க்கின்ற பொழுது நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய பெயர் என்ன? முஹம்மது. முஹம்மது என்பது மட்டுமல்ல, நீங்கள் பழைய குர்ஆனிலே பிரட்டி பாருங்கள், ஒரு பக்கத்திலே அல்லாஹ்வுடைய 99 திருநாமம் இருக்கும். அடுத்து கடைசி பக்கத்திலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 99 திருநாமம் இருக்கும். இது மட்டுமல்ல, சிலர்கள் 200 திருநாமம் இருக்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்கிறார்கள். அல்ல, அதை மட்டுப்படுத்த முடியாது என்று சொல்லுகிறார்கள். 140 கித்தாபுகள் இருக்கிறது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர், அவர்களுடைய சிறப்பு. அந்த கித்தாபினுடைய பெயர் என்ன தெரியுங்களா? அஸ்மாவுன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கித்தாபுக்கு பேர் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் என்று 140 கித்தாபுகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னலில் அஸ்மா, எனக்கு பல பெயர்கள் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, முஹம்மதுன் எனக்கு பேர் இருக்கிறது, அஹ்மதுன் எனக்கு பேர் இருக்கிறது, அல் மாஹி, அல் மாஹின்னு சொன்னா அழிக்கக்கூடியவன். எதை அழிக்கக்கூடியவன்? குஃபுரிலிருந்து அழிக்கக்கூடியவன். அல் ஹாசிர், மறுமையிலே எழுப்பக்கூடியவன் அப்படின்னு சொன்னா மறுமையிலே நம்மளை இந்த அல்லாஹ் எழுப்புவான். முதன் முதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் அல்லாஹ் எழுப்புவான். பிறகுதான் அடுத்து இப்படி பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனக்கு பல பெயர்கள் இருப்பதை அவர்களே சொல்லி காட்டுவார்கள். அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, மன் உலிதலகு மௌலூதுன் சம்மாஹு முஹம்மதன் குல்லுலகு மௌலூதுல் ஜன்னா.
என்ன சொல்லுகிறான்னு சொன்னா, மன் உலிதலகு மௌலூதுன், யாருக்கு ஒரு குழந்தை பிறந்து சம்மாகுன், அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க. எப்படி? முஹம்மதன், முகம்மது என்று யார் பெயர் வைக்கிறார்களோ, குல்லுகு யாராக இருக்கட்டும், மௌலுதுலக அந்த வைத்த அந்த குழந்தைக்கும் குழந்தைக்கு பேர் வைத்த அந்த தந்தைக்கும் ஜன்னா சொர்க்கம் செல்வாங்க. அண்ணல் பெருமாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நான் பார்க்கின்ற பொழுது பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மது அவர்களுடைய பெயர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பெயர் என்பது ஆதம் நபி அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து யாருக்கு பேர் வைக்கல. லம் யகுன் ஷையம் மினல் அரபு. அரபு தேசத்துல பேர் வைக்கிறது எப்படின்னு சொன்னா இப்ப மாதிரி எல்லாம் கிடையாது. பெரும் பெரும் நுண்ணறிவு உள்ள ஆளெல்லாம் இருந்தாங்க, பெரும் பெரும் சிறந்த அறிவாளிகள் எல்லாம் இருந்தாங்க. பேர் வைக்கின்ற பொழுது நல்ல யோசிச்சு சிந்தித்து வைக்கக்கூடிய நிறைய இருந்தார்கள். ஆனாலும் கூட ஆதம் நபி காலத்திலிருந்து நீங்கள் எடுத்து பாருங்கள், யாருக்காவது எந்த பிள்ளைக்காவது முகம்மது என்று வைக்கப்பட்டதா? அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருந்த அந்த பேரை யாருக்கு வைக்கக்கூடாது என்று. எப்படிங்க? ஆதம் நபியிலிருந்து பல பேர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் வரை யாருக்குமே முகம்மது என்று பேர் வைக்கல. அல்லாஹ் தஆலா அந்த சிந்தனையை கொடுக்கல. ஆனா பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகம்மது என்று பெயர் வைத்த பிறகு எப்படி ஆனது என்று சொன்னால், இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 150 மில்லியன் பேருக்கு ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எத்தனைங்க? 150 மில்லியன் பேருக்கு ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த பெயர் முஹம்மது. இதை நாம சொல்லல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஆய்வு செய்து சொல்கிறார்கள். இந்த முகம்மது என்ற பெயர் 150 மில்லியன் பேருக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நான் பார்க்கின்ற பொழுது அந்த பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயருக்கே தனி மகத்துவம் இருக்கிறது. யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க இருக்கிறாங்க. யாக்கூப் என்று சொன்ன என்னங்க? பின்னால் அடுத்து வரக்கூடியவர் என்று அர்த்தம். அதே போல இஸ்ஹாக் பேர் வைக்கிறோமா? அந்த இஸ்ஹாக் என்ற அந்த நபியுடைய பெயர் என்ன? இஸ்ஹாக் என்று சொன்னால் சிரிக்கக்கூடியவர் என்று அர்த்தம். அதே போல மூசா, மூசா என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தண்ணீரிலிருந்து எடுக்கப்பட்டவர். இப்படி நான் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு பேருக்கு ஒரு பொருள் இருக்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைக்கப்பட்ட பெயர் என்ன? முஹம்மது, புகழுக்குரியவர், புகழப்படக்கூடியவர்.
இன்னைக்கு அந்த பெயருக்கு தகுந்த வாழ்க்கை இருக்கிறதா இல்லையா? எல்லாருக்கும் இஸ்ஹாக் என்றால் சிரிக்கக்கூடியவர், மூசா என்று சொன்ன அலைஹி வஸலாத்து வஸலாம் தண்ணீரிலிருந்து எடுக்கப்பட்டவர். ஆனால் முஹம்மது என்று சொன்னால் புகழக்கூடியவர். எப்ப? உலகம் படைத்ததிலிருந்து உலகம் அழியும் வரை மட்டும் அல்ல, நாளை மறுமையிலும் புகழுக்கு சொந்தக்காரர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அண்ணலும் பெருமாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த நேரத்தில் புகழல? இன்னைக்கு நீங்க பாத்தீங்களாக்க, நம்ம டயத்துக்களை பார்த்தீங்களாக்க, நம்ம மணி 3 மணியாக இருந்தால் சிங்கப்பூர்ல என்ன ஆகிறது? 5:30 மணி. நம்ம 3:40 இருந்தால் நம்ம பார்த்தீங்கன்னா கனடாவில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது 1 மணி 1:10. இப்ப நீங்கள் இப்படி பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழப்படுகிறது. பாங்குல சொல்லப்படுகிறதா இல்லையா? அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் பாங்குல சொல்லப்படுகிறது. இக்காமத்து சொல்லுகின்ற பொழுது அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் சொல்லப்படுகிறதா இல்லையா? சொல்லப்படுகிறது. இப்படி நீங்கள் பார்க்கின்ற பொழுது அத்தகையாத்தில் சொல்லப்படுகிறது. இப்படி நாம் சதாவும் பார்க்கின்ற பொழுது அண்ணல் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருநாமத்தை அந்த முஹம்மது என்ற அந்த பெயர் 24 மணி நேரமும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. பாங்கொலி ஒவ்வொன்று கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இன்று 7:50க்கு இங்க பாங்குன்னு சொன்னால் காஞ்சிபுரத்தில் 7:45க்கு பாங்கு. இப்படி நீங்கள் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு இடத்திலும் பாங்கொலி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த பாங்கொலியிலே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லப்படுகிறது, தொழுகையில் சொல்லப்படுகிறது, எல்லா நேரங்களிலும் முகம்மது என்ற பெயரை சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? அப்படி பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. யார் பெயர் வைத்தார்? அல்லாஹு தஆலா பெயரை தேர்ந்தெடுத்தான். யாரும் தேர்வு செய்யல. ஆமின் அம்மாவுடைய வயிற்றில உண்டான உடனேயே அல்லாஹ் பெயர் என்ன வைக்க வேண்டும் என்று நாடினால் முஹம்மது என்று தேர்வு செய்து, நீங்களோ நானோ அரபு தேசமோ கிடையாது. யார் தேர்வு செய்தா? அல்லாஹ் தேர்வு செய்தார். இன்னைக்கு நமக்கு பேர் வைக்கிறது என்ன? யூடியூப்ல பாக்குறோம். இன்னைக்கு பேர் வைக்கணும்னு சொன்னா என்ன செய்யறாங்க? 4 இந்த பள்ளி 5 பள்ளி அஜரத்து இருக்காங்கன்னா 5 பள்ளி அஜரத்து பேர் எங்க ஒரு பேர் 10 பேர் கொடுங்க கேட்பாங்க. ஒரு அஜரத்து கேட்க மாட்டாங்க, 4-5 அஜரத்து கேட்பாங்க. 5 10 50 பேர் வந்துடும். பேர் வந்துட்டு அந்த பேர் வைக்கிற நேரத்தில் போய் பார்த்தீங்களாக்க அந்த 5 10 50 பேரில் கேட்டாங்களே, 50 5 அஜரத்தில் கேட்ட 5 பேருமே 5 பேர்த்தினுடைய பேருமே இருக்காது.
கடைசியில் பார்த்தா ஏதாச்சும் ஒரு பேரை வச்சிருப்பாரு. என்னங்க 5 பேர்த்திட்ட போய் கேட்டீங்களே, இந்த பேரை வைக்க இந்த பேர் வச்சிருக்கீங்களே, என் மனைவி சொன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொன்னாங்க யூடியூப்ல பார்த்து. இன்றைக்கு நீங்கள் பார்க்கின்ற பொழுது யூடியூப்ல வரக்கூடிய எல்லா பெயர்களும் சரியான பெயர் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் சுருக்கமாக சொல்கிறேன், உங்க பிள்ளைக்கு என்ன பெயர் வைக்கிற அந்த வாழ்க்கை அப்படித்தான் ஆகும். முகம்மது என்று அல்லாஹ் தேர்வு செய்தார். இன்னைக்கு மட்டுமல்ல, உலகம் அழியும் வரை பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சொன்னான், முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எப்படி நீங்க இருக்கணும்னு சொன்னா, லா தஜாலு துஆ ரசூலி பைனக்கும் க துஆய் பைலுக்கும் பாலா. இன்னைக்கு நாம ஒவ்வொருத்தர் இன்னொருவரை அழைக்கிறோமே, யா அப்துல் ரஹ்மான், யா அனசே இங்க வாங்க அப்படி அழைக்கிறோமா இல்லையா? அதை போல யா முஹம்மது, ஓ முஹம்மது என்று நீங்கள் அழைக்க கூடாது. அல்லாஹ் கண்டிஷன் போடுறான். எப்படிங்க? ஓ முகம்மதே இங்க வாங்க என்று எவ்வளவு பெரிய நெருக்கமான நண்பராக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய நெருக்கமான உறவுக்காரராக இருக்கட்டும், யா முகம்மது அழைக்க கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல கட்டளை இடுகிறான். ஆனா மத்த நபிமார்களை பாருங்கள், யா சக்கரியா, யா ஆதமுஸ்குன், ஓ ஆதமே நீங்க சொர்க்கத்துல தங்கு, யா இத்ரீஸ், அல்லாஹ் எப்படி சொல்ல, யா இப்லீஸ், எல்லாத்தையும் யா போட்டு அழைக்கிறான். எங்கேயாவது யா முகம்மது என்று 114 சூறாக்கள் எங்கேயாவது பார்க்க முடியுமா? யா முகம்மது என்று எங்கேயாவது பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அல்லாஹ் எப்படி அழைக்கிறான்? 25 நபிமார்கள் குர்ஆன்ல இடம்பெற்றிருக்கிறது. அந்த நபிமார்கள் எல்லாம் எப்படி யா போட்டு அழைக்கிறார்? ஆனால் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் குர்ஆன்ல மட்டுமல்ல, ஏனைய எந்த வேதத்திலும் சரி யா போட்டு அழைச்சதே கிடையாது. இறைவன் எப்படி அழைக்கிறார்? யா அய்யுகர் ரசூல், யா அய்யுகல் முத்தஸீர், யா அய்யுகல் முஸம்மில். அல்லாஹ் இப்படித்தான் அழைக்கிறான். அப்ப நம்ம பார்க்கின்ற பொழுது யா முகம்மது என்று நீங்கள் அழைக்க கூடாது மனிதர்களை போன்று என்று நாம் பார்க்கின்ற பொழுது, அப்ப அந்த முகம்மது என்ற பெயர் இருக்கிறது, அதற்கு என்ற தனி சிறப்பு இருக்கிறது என்று நான் பார்க்கின்ற பொழுது, மன் இஸ்முகு அஹமதுன் முஹம்மதுன் லம் எதுகுலுகுன்னார். எந்த பிள்ளைக்கு முகம்மது அகமது என்று பேர் வைக்கிறார்களோ, முகமது அகமது ரெண்டு பேரும் சேர்த்தல்ல, முகமது என்றோ அல்லது அகமது என்று வைக்கிறார்களோ, லம் எதுகுலுகு அவரை நுழைவிக்க மாட்டான் அல்லாஹ், அன்னார நரகத்துக்கு நுழைவிக்க மாட்டான்.
அது மட்டுமல்ல, இன்னும் சொல்லுகின்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, மன்ஃபில் பைத்தி ஸலாசத் அஸ்மா முஹம்மதுன் அஹ்மதுன் அப்துல்லாஹ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்றாங்க? மண் சலாசத்த மன்ஃபில் பைத்தி, யாருடைய வீட்டிலே சலாசத்துன் அஸ்மா, மூன்று பெயர்கள் இருக்கு, மூன்று பெயர்கள் இருக்கிற, மூன்று பெயர் உள்ள ஆட்கள் இருக்கிறார்களோ. என்ன மூன்று பெயர்? முஹம்மதுன், அஹ்மதுன், அப்துல்லா. இந்த மூன்று பெயர் எந்த குடும்பத்திலே மூணு பேர் இருக்கிறதோ அவங்களை வறுமை தொட்டாது என்று அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம நீங்க அந்த பேர் மாதிரி முகமது நாம நினைக்க கூடாது. அந்த முகம்மது என்பதற்கு தனி சிறப்பு இருக்கிறது. பேரை கேட்டாலே ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வேண்டும் கடமை. அல்லாஹ் சொல்றா ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லாட்டி அது தண்டனை. ஒவ்வொரு ஜும்மாவுல நீங்க பாருங்க, இமாம் சொல்லுவா இன்னல்லாஹு மலாயிகத்தஹு ஸல்லூன, ஸலவாத்து சொல்லுங்க அப்படி சொல்றாங்க. ஆனா நம்ம அசால்ட்டா இருக்கிறோம். அதனுடைய குற்ற பரிகாரம் நமக்கு இருக்கு, அதனுடைய குற்றம் நமக்கு இருக்கு. அப்ப நாம பார்க்கின்ற போல அந்த முகம்மதுக்கு எத்தனை மன்னர்கள் கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள் தெரியுங்களா? முகம்மது என்ற அந்த பெயருக்கு எத்தனை மன்னர்கள் கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால், குத்து சண்டை வீரர் முகமது அலி கேள்விப்பட்டிருப்போம். இப்படி சாதனையாளர்களுடைய பட்டியலை எல்லாம் ஒரு தரையில முக்கியமான ஒரு இடத்தில் எழுதுகின்ற பொழுது குத்துச்சண்டை வீரர் முகமது அலி சொன்னாங்க, தரையிலே வந்து என் பேரை எழுதக்கூடாது. என்னங்க எல்லா சாதனையாளர்களுடைய பெயரெல்லாம் எழுதுறோம், அவங்கள எதுவும் ஆட்சேபனை தெரிவிக்கல,
நீங்க கருத்து தெரிவிக்கிறீங்களே, மற்ற பெயர்களை போல என் பெயர் அல்ல.
ஏன்? என்னுடைய பெயர் என்பது முகமது அலியாக இருக்கலாம், ஆனால் முகம்மது என்பது எங்களுடைய தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுடைய பெயரை தரையிலே எழுதுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். வரலாற்றை நீங்கள் பாருங்கள், கடைசி வரைக்கும் அனுமதிக்கவில்லை. பிறகு என்ன செய்தார்கள்? செவுத்திலே முகமது அலி என்று செவுத்திலே அவர்களுடைய பெயரை மட்டும் எழுதப்பட்டது. எகிப்தினுடைய மன்னர் ஒரு முஸ்லிமுக்கு தூக்கு தண்டனை அறிவித்து விட்டார். பிறகு கொஞ்ச நேரத்திலே அந்த தண்டனையை ரத்து செய்து விட்டார். எல்லாம் கேட்டாங்க, அரசரே தூக்கு தண்டனைன்னு உத்தரவு போட்டீங்க, கொஞ்ச நேரத்தில் மனசு மாறி விடுவித்துட்டீங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவருடைய பெயர் முகம்மதாக இருக்கிறது, முகம்மதுக்கு நான் எந்த விதமான சாபமும் இடமாட்டேன், முகம்மதுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டேன், அவருக்காக அல்ல, அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த முகம்மது என்பவர் எங்களுடைய தலைவராக இருக்கிறார்கள், ஆகையினால் அதை கண்ணியப்படுத்தும் வகையிலே அவருக்கு தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டு விட்டது. நான் பார்க்கின்ற பொழுது அவுரங்கசீப் மற்றவர்களை காட்டிலும் இந்த அவுரங்கசீப் கொஞ்சம் பேணுதல் உள்ளவர்.
ரஹ்மஹுமுல்லா. அந்த அவுரங்கசீப் என்ன செய்வார்கள் சொன்னா, அவர்களிடத்தை பணியாளர்கள் பலர்கள் இருந்தார்கள். ஒருவர் பேர் பார்த்தீங்களாக்கா, அதாவது முகமது ஹசன். அவங்க பணியாளர்ல ஒரு ஆள் பேரு முகமது ஹசன். அந்த அவுரங்கசீப் என்ன செய்வார்னு சொன்னா, சில நேரத்தில் முகம்மது என்று கூப்பிடுவார், சில நேரத்தில் முகமது ஹசன் என்று கூப்பிடுவார், சில நேரத்தில் ஹசன் என்று கூப்பிடுவார். அப்ப நாம பார்க்கிறோமா இல்லையா? உலகத்துல பார்க்கிறோம், சில பேருக்கு பேர் வச்சிருப்பாங்க, செல்லப்பா, சேத்தப்பா, ஒரு செல்லமா நம்ம கூப்பிடுறோம் இல்லைங்களா? அப்ப அதே போல அவங்க கேட்டாங்க, அவுரங்கசீப்ட கேட்டாங்க, என்னங்க சில நேரத்தில் ஹசன்கிறீங்க, சில நேரத்தில் முகமது ஹசன்கிறீங்க, இப்படி கூப்பிடுறீங்களே, என்ன கருத்து அப்படின்னு கேட்கிறப்ப அந்த அவுரங்கசீப் ரஹமமுல்லா அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க தெரியுங்களா? என்னிடத்தில் ஒழு இருந்தால் முகமது ஹசன் என்று சொல்லுவேன், என்னிடத்தில் ஒழு இல்லை என்று சொன்னால் வெறும் ஹசன் என்று சொல்லிதான் அழைப்பேன். ஏன், என்ன காரணம்? முகம்மது என்ற அந்த திருநாமத்தை சொல்வதற்கு ஒழுவோடு தான் நான் சொல்ல வேண்டும். அவர் சாதாரணவர் கிடையாது. எப்படிங்க சாதாரணவர் கிடையாது? எப்படிப்பட்டவர்? தாஜ்மஹாலை பற்றி நேரத்தை கருதி சுருக்கத்திற்கு வருகிறேன். தாஜ்மஹால் 20 வருஷமா கட்டப்பட்டது. 20 வருஷமா கட்டப்பட்டது. 20,000 பேர்கள் பணி செய்தார்கள். 20,000க்கும் மேற்பட்டவர்கள் பணி செய்தார்கள். பல இடங்களிலிருந்து தாஜ்மஹாலுக்கு பொருள் வந்தது.
ஆனா அவ்வளவு ஏன் கட்டினாரு? மனைவி மீது பாசம். மனைவி மீது பாசத்தை வெளிப்படுத்தும் வகையிலே ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டினார்.
அதே போல அல்லாஹ் வானம், அரிசு, குருசு எல்லாத்தையும் ஏன் படைத்தான்? பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நேசத்தை வெளிப்படுத்தும் வகையிலே தான் வானத்தை, அரிசை, குருசை எல்லாம் படைத்தான். யாருக்காக? அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகத்தான் உலகத்தையே படைத்தான். முதன் முதலாக படைக்கப்பட்டது அண்ணல் பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளியைத்தான். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்கவில்லை என்று சொன்னால் ஹலக்க குல்ல அஷியாயின், எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் தஆலா படைத்திருக்க மாட்டான். அப்ப தாஜ்மஹாலை எப்படி மும்தாஜுக்காக கட்டினாரோ அதே போல இந்த உலகத்தை அல்லாஹ் தஆலா அண்ணல் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரியத்தை வெளிப்பாடாக இருக்கிறான். ஆகையினால் நாம் பார்க்கின்ற பொழுது அந்த முகம்மது என்ற பெயர் இருக்கிறது, அந்த திருநாமம் இருக்கிறது, சாதாரண திருநாமம் அல்ல. புகழப்படக்கூடியவர், புகழுக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்ட அகிலத்திற்கு அருட்கொடையா வந்திருக்கக்கூடிய அண்ணல பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தை எல்லா முஸ்லிம்களும் கொண்டாடுவதற்கு சிறந்த நாள் இருக்கிறது என்று சொன்னால் அது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம்தான்.
கொண்டாடும் சொன்னா ஆட்டம் பாட்டம் அல்ல.
மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது, சந்தோஷத்தை வெளிப்படுத்துவது. எப்படி வெளிப்படுத்துவது? பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுங்கள். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய நியமத்துக்கள் உயிரை காட்டிலும், அதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுவார்கள், லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா கூனா ஹப்ப இலைஹி மின் வாலிதைஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். உயிரை காட்டில் நீங்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை காட்டிலும் அவர்களை மட்டுமல்ல அவர்களுடைய திருநாமத்தையும் நேசிக்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.